மே மாதம் பதிமூன்றாம் தேதி அன்னை மரியா முதல் நற்செய்தியாளர் என்பதை பற்றி தியானிப்போம். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தான் எழுதிய ரெடமத்தோரிஸ் மாத்தர், அதாவது மீட்பரின் தாய் என்ற கடிதத்தில் எண் இருபதில் அன்னை மரியா கிறிஸ்துவின் முதல் நற்செய்தியாளர், முதல் நம்பிக்கையாளர் மற்றும் முதல் சீடர் என்கிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் தான் எழுதிய மகிழ்ச்சியின் நற்செய்தி என்ற மடலில் எண் இருநூற்றி எண்பத்தி ஏழில் அன்னை மரியாவை நற்செய்தியின் நட்சத்திரம் மற்றும் நற்செய்தியின் ஒரு முன்மாதிரி என்று குறிப்பிடுகிறார். மரியா இறை தந்தையின் அன்பின் செய்தியை இவ்வுலகிற்கு பரப்புவதற்காக தன் மகன் இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு கொடுத்தார். எனவே அவர் மறைபணி அருள் வாழ்வின் ஒரு முன்மாதிரியாகவும் திருத்தூதராகவும் மாறுகிறார். கீழ்ப்படிதலால் மரியா தனக்கும் முழு மனித குலத்திற்கும் மீட்பின் காரணமாகிறார். திரு அவை நற்செய்தி அறிவிப்பு மூன்று பரிமாணங்களை கொண்டுள்ளது. அவை இறைவாக்குரைப்பு, வழிபாட்டு முறை மற்றும் திரு அவை. முதலில் அன்னை மரியாவிடம் பிறந்த கிறிஸ்துவை திரு அவை அறிவிக்க வேண்டும். இரண்டாவது, நற்கருணையில் மீட்பின் மறை உண்மையை கொண்டாட வேண்டும். மூன்றாவது, சமூகத்தை ஒரே இதயத்திலும் மனதிலும் ஒன்று சேர்க்க வேண்டும். இதனால் மரியாவுடன் தொடர்புடைய கிறிஸ்துவின் பணியை தொடர்கிறார். அன்னை மரியா வாழும் நற்செய்தியின் தாயாக திரு அவைக்கு உலகம் முழுவதற்கும் நற்செய்தி அறிவிக்க உதவுகிறார் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் தனது மகிழ்ச்சியின் நற்செய்தி என்ற கடிதத்தில் எண் இருநூற்றி எண்பத்தி எட்டில் குறிப்பிடுகிறார். அன்னையே, தாயே, இன்றைய எங்களது இறைவேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் உலகமெங்கும் நற்செய்தி அறிவிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மக்களுக்காகவும் அர்ப்பணிக்கின்றோம். தாயே, நாங்களும் உம்மைப்போல் கிறிஸ்து எனும் நற்செய்தியை எங்கள் வாழ்வாலும் செயலாலும் அறிவிக்க ஆற்றலையும் தூய ஆவியாரின் வரங்களையும் உமது மகனிடமிருந்து எங்களுக்கு பெற்றுத்தாரும் தாயே. அன்னையே, முதல் நற்செய்தி அறிவிப்பாளரே, நற்செய்தி அறிவிப்பு பணியில் உள்ள அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.